ஒரு பாடல் எழுதுவது எப்படி? ஓகே, அதை சற்று தெளிவாக பார்ப்போமானால், பாடல் எழுதுவது என்பது ஒரு கலை. அது உங்கள் உணர்வுகளை, எண்ணங்களை, அனுபவங்களை இசையின் வடிவில் வெளிப்படுத்தும் ஒரு இலகு வழி. ஒரு பாடலை எழுதுவதற்கு என்னென்ன அடிப்படையாக தெரிய வேண்டும் என முதலில் பார்ப்போமானால், ஒரு தீம், முதலில் அந்த பாடலை எழுதுவதற்கான ஒரு கருப்பொருள், அது ஒரு சிறு கதையாக கூட இருக்கலாம். அந்த கதையை வைத்துக்கொண்டு, அல்லது அது ஒரு சம்பவமாக கூட இருக்கலாம், அதனை வைத்துக்கொண்டு நாம் இலகுவான சொற்களை தொகுத்து ஒரு பாடல் வரியாக அமைக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு தீம் என்ன என்பதை தெரிவு செய்ய போறீங்கள் என்று சொன்னால், அது காதலாக இருக்கட்டும், இல்லை சோகமாக, அல்லது சந்தோஷம், அல்லது ஒரு நம்பிக்கை, அல்லது ஒரு சமூகம் நிலை சார்ந்தது, அல்லது ஒரு ஆன்மீகம் தொடர்பானது. எதுவாக இருந்தாலும் ஒரு பாடலுக்கு பொதுவாக பல்லவி மற்றும் சரணங்கள் அமைந்திருக்க வேண்டும். ஒரு பாடலின் கட்டமைப்பு எவ்வாறு இருக்க வேண்டுமானால், முதலில் பல்லவி. அந்த பல்லவி அந்த பாடலில் மீண்டும் மீண்டும் வரும் பகுதியாகும். அடுத்தது ஒரு சரணம், அடுத்தது இன்னொரு சரணம். அந்த முதல் சரணம் அந்த பாடல், அந்த தீம், நீங்கள் நினைத்த அந்த கருப்பொருளுக்கான கதையை சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். சரணம் ரெண்டாவது எப்படி இருக்கும் என்று சொன்னால், அதன் தொடர்ச்சியாக, ஆனால் அந்த கதையோட ஒன்றி போடுறது மாதிரி இருக்க வேண்டும். இப்போ சிம்பிளாக ஒரு உதாரணத்தை எடுத்து பார்ப்போமானால், ஓகே, அனைவராலும் உணரப்படுகின்ற ஒரு காதலை நான் உதாரணத்துக்கு எடுக்கின்றேன். ஒரு காதல் பிரிவின் பின்னர் எவ்வாறு மனநிலை இருக்கும், அதாவது காதலர்களின் உணர்வுகள் எவ்வாறு இருக்கும், அதாவது அந்த காதல் பிரிவு, முதலில் அந்த காதல் பிரிவு என்ற தீமை நான் எனக்குள்ள உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த காதல் பிரிவு எனக்கு நடந்ததா நடந்தது மாதிரி நான் என்ன உருவாக உருவகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு பாடல் எழுதுவதற்கு வயது, இனம், மதம் எதுவும் அவசியமே இல்லை. அதை நாங்கள் எங்களோட கற்பனை திறனுக்குள் கொண்டு வந்தாலே அது போதும். ஸோ உதாரணத்துக்கு ஒரு காதல் பிரிவின் பின்னர் எவ்வாறு இருக்கும் என்பதை நான் ஒரு சிறிய பாடல் மூலம் உங்களுக்கு சொல்லி காட்ட விரும்புகின்றேன். அந்த காதல் பிரிவு எனக்கு நடந்ததாகவே நான் என்னை உருவகப்படுத்திக் கொள்கிறேன். ஓகே, முதல் வரி எப்படி போடலாம் என்றால், நீ இல்லாத நாட்கள் உயிர் இல்லாத வாசல்கள். ஓகே, இதில் வந்துட்டு ஒரு பாடலில் முக்கியமான வரி இது. இது மனதில் பதியும் வகையில் எளிமையாகவும் அழகாகவும் இருத்தல் வேண்டும். ஒரு பாடலை எழுதும் போது அதற்கான தாளம் மற்றும் ஒத்திசைவு, அதாவது எப்படி சொல்லுவோம்டா ரிதம், ரைம், அதை நாங்கள் வந்து முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். ஓகே, ஒரு பாடல் நாங்கள் தமிழில் எழுதும் போது அது தமிழில் ஒலிக்க சரியாக அமைந்த தமிழ் சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும். அதில் மிக இலகுவான தமிழ் சொற்கள் மேலும் பாடலை இனிமையாக மாற்றும். ஒரு உதாரணத்துக்கு, காற்றே என் காதலன் போல் தென்றலாய் பேசுகிறாய், நீதான் என் தோழி போல. காற்றே என் காதலன் போல் தென்றலாய் பேசுகிறாய், நீதான் என் கா தோழி போல. இதில் காற்றே என் காதலன் போல, இங்கு காற்று என்பது ஒரு வகை உணர்ச்சி பரிமாற்றம். காற்றை வந்து நாங்கள் நேராக பார்க்க முடியாது, அதை வந்துட்டு ஒரு ஒரு அது ஒரு ஸ்பரிசம், அதை நாங்கள் எங்களால் உணரத்தான் முடியும். அதாவது காற்று என்பது ஒரு வகை உணர்ச்சி பரிமாற்றம் செய்யும் தன்மையுடன் கூறப்படுகிறது. காதலனை போன்று மெல்லிய தொடுதலுடன் அன்போடு வந்து விடுகிறது. நீங்க நினைக்கலாம் காதலன் அது ஒரு ஆண்மகன், அவன் வந்து கரடு முரடாக இருப்பான் என. இது என்னோட படைப்பு. எனக்கு எப்படி இருக்குதுன்னு சொன்னால், என் காதலன் ரொம்ப மென்மையானவன், அன்பானவன், அதனை குறிக்கின்றது. அடுத்தது தென்றலாய் பேசுகிறாய். காற்றே என் காதலன் போல் தென்றலாய் பேசுகிறாய். தென்றலாய் பேசுகிறாய் என்பது மென்மையான காற்று. அதுவே காதலனைப் போல் மெதுவாக பேசும், எதையோ உணர்த்தும் என உணர்வுபூர்வமாக எழுதியுள்ளேன். அடுத்த வரி, நீதான் என் தோழி போல. ஓகே, நான் ஒரு பெண்ணாக இருப்பதனால் நான் அதையே எழுதுகின்றேன். நீதான் ஒரு தோழன் போல. இங்கு காற்று தான் ஒரு தோழனாக மாறுகிறது, இல்லை தோழியாக மாறுகிறது. அது ஒரு வகை நம்பிக்கைக்குரிய பேச்சாளியாக, என் தனிமையை குறைக்கும் தோழியாக இருக்கிறது. ஏனென்றால் நான் காதல் பிரிவு. ஸோ காற்றே என் காதலன் போல் தென்றலாய் பேசுகிறாய், நீதான் என் தோழி போல. இதுவே எனது உங்களுக்காக நான் கொடுத்த ஒரு உதாரணத்துக்கான ஒரு சிறு வரி, அதற்கான விளக்கம். ஸோ நீங்கள் பாடலை எழுதும் போது உணர்வுகளோடு எழுதுங்கள். நேர்மையான உணர்வுகள் பாடலை மேலும் மேலும் பலமாக்கும். உங்கள் சொந்த அனுபவங்கள் அல்லது கற்பனைகள் மூலம் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துங்கள். ஒரு சின் மேலும் ஒரு சின்ன உதாரணம்.
ஒரு மேலும் ஒரு சின்ன உதாரணம். பல்லவி, நீ இல்லாத நேரம் நிழல் கூட பேசாது. எப்படி? நீ இல்லாத நேரம் நிழல் கூட பேசாது, நினைவுகள்தான் என் உயிராய் வந்தது. நீ இல்லாத நேரம் நிழல் கூட பேசாது, உன் நினைவுகள்தான் என் உயிராய் வந்தது. அடுத்தது சரணம். விடியாத இரவுகள் கண்களில் தங்கும், விரல் தேடி உன்னை தேடி திரியும். விடியாத இரவுகள் கண்களில் தங்கும், விரல் தேடி உன்னை தேடி திரியும். ஸோ பாடல் எப்படி என்று சொன்னால், சந்தம், எதுகை, மோனை அதெல்லாமே வரணும். அதே நேரம் மிக மிக இலகுவான தமிழ் சொற்களை நீங்கள் எடுத்து கோர்த்தாலே அது பாட இலகுவான ஒரு பாடலாக அமைந்துவிடும். ஒரு பாடல் எழுதுவதற்கு பயிற்சி செய்யுங்கள். பயிற்சி என்பது தினமும் சிறிய சிறிய கவிதைகளை எழுதுங்கள். சிறிய வரிகளை கொண்ட கவிதைகளாக, சிறிய மிக எளிமையான சொற்களை கோர்த்து சிறிய ரெண்டு வரி நான்கு வரி கவிதைகளை எழுதி பழகுங்கள். அதிலும் உங்கள் எண்ண ஓட்டங்களை, கற்பனைகளை, நிஜங்களை, அனுபவங்களை கவிவரிகளாக எழுதுங்கள். நீங்கள் ரசிக்கும் பாடல்களை வாசித்து அதன் கட்டமைப்பை கற்றுக்கொள்ளுங்கள். எப்படி நீங்கள் தினமும் முணுமுணுக்கும் பாடல்கள் இசையை மட்டுமல்ல வரிகளையும் கூர்ந்து கவனியுங்கள். எவ்வாறு தொகுத்துள்ளார்கள் என்பதை பாருங்கள். மீண்டும் நீங்கள் எழுதி பாருங்கள். உங்களுக்கான கவி வரிகள், உங்களுக்கான கற்பனைகள், உங்களுக்கான அனுபவங்களை கதைகளாக முதலில் எழுதி பாருங்கள். அதை கவி வரிகளாக கோர்த்து பாருங்கள். தினமும் தினமும் பயிற்சி செய்யுங்கள். எழுதி முடித்ததன் பின்னர் உங்கள் பாடல்களை, ஐ மீன் உங்களுடைய கவிதைகளை பாடி பாருங்கள். அதற்கு ஒரு இசையை கொடுத்து பாருங்கள். இசைக்கு எப்படி சேர்கிறது என உணருங்கள். அதாவது சந்தம் வருகின்றதா என்று பாருங்கள். எதுக மேனை கரெக்டாக வருதான்னு பாருங்கள். இவ்வளவுதான். நீங்களும் ஒரு பாடலாசிரியராக மாறலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். மேலும் இது தொடர்பான மேலதிக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விரும்புவோர் வன்னிமைந்தனின் டிக்டாக் தளத்தினூடாக கவிதை பாடும் நேரத்தில் இணைந்து கொள்ளுங்கள். அங்கு பாடலாசிரியர்களை உருவாக்கும் திட்டத்திலும் நீங்களும் இணைந்து கொள்ளலாம்.